அன்பானவர்களே, தினம் ஒரு தூது வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்த நாளிலே உபாகமம் 11:25, உங்கள் முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி உங்களால் உண்டாகும் பயமும் கெடியும் நீங்கள் மிதிக்கும் பூமியெல்லாம் வரப்பண்ணுவார் என்று ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய இஸ்ரவேலருக்காக சொல்லப்பட்ட கர்த்தர் சொன்னதான ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை முழுக்க முழுக்க தேவனுடைய அன்பை சார்ந்து தேவனுடைய பிள்ளைகள் மேலே அவருக்கு இருக்கிற அக்கறையை வெளிப்படுத்துகிறது. அவருடைய கரிசனை, அவருடைய இரக்க குணத்தையும் வெளிப்படுத்துகிறது. ஆகவே இந்த வார்த்தை உங்களுக்கும் எனக்கும் சொந்தம். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு முன்னால ஒருவரும் எதிர்த்து நிற்பதே இல்லை. ஏனென்றால் கர்த்தர் உங்க மேல வைச்ச மாபெரும் திட்டத்தை அழிப்பதற்கு எந்த சத்துருவுக்கும் அவர் இடம் கொடுப்பதே இல்லை. அவர் கண்மணி போல பாதுகாக்கிற தெய்வம். ஆகவே உங்களை கொண்டு செய்ய வேண்டும் என்று தீர்மானித்த உங்கள் மேல் அவர் வைத்த அழைப்பு, அபிஷேகம், திட்டங்கள் ஒன்றும் மாறப்போவதே இல்லை. இதை மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொல்லிதான் சத்துருவானவன் பல வழியிலே நமக்கு எதிராக யுத்தம் பண்ண வருகிறான். அதனால ஆண்டவர் சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தை என்னன்னா, உங்கள் முன் ஒருவருமே எதிர்த்து நிற்பதில்லைங்கிறார். ஏன் என்றால் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள்ள எனக்குள்ள இருக்கிற அவர் பெரியவராக இருக்கிறாராம். அப்போ அந்த பெரிய தெய்வத்துக்கு முன்பாக இந்த தீய சக்திகள் எம்மாத்திரம், ஒன்றும் அவர்களால் செய்யவே செய்ய முடியாது. ஒருவேளை நீங்கள் பணியாற்றக்கூடிய இடத்துல, ஆண்டவர் உங்களை அங்கே வைத்திருக்கிற இடத்துல உங்களுக்கு எதிராக ஒரு சிலர் நயவஞ்சகமான காரியங்களை முதுகுக்கு பின்னால செய்யலாம், முகத்துக்கு முன்பாக ஏத்து நிற்கலாம், இப்படியெல்லாம் காரியங்கள் செய்யலாம். ஆனால் ஒருவராலும் உங்களை ஜெயிக்கவே ஜெயிக்க முடியாது. ஏனென்றால் அவர்களுக்குள்ள இருக்கிற அந்த தீய சக்தியை காட்டிலும் உங்களுக்குள்ள இருக்கிற ஆண்டவர் பெரியவராக இருக்கிறார். ஆகவே நீங்க செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், ஊழியமாக இருக்கட்டும், எந்த காரியமாக இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ள அவர் பெரியவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் உங்களை அழைத்திருக்கிறார். அவர் மாபெரும் திட்டத்தை உங்க மூலமாக செய்யணும்னு நினைத்திருக்கிறார். ஆகவே அவர் செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைபடாதே. தடைபடுத்த நினைக்கிற சத்துருவின் திட்டங்கள் பலிக்காதே. ஒன்றே ஒன்று, என் தேவன் என்னை அழைத்து இந்த இடத்துல என்னை அமர வைத்திருக்கிறார். சத்துருவே, தீய சக்தியே, பிசாசே, உன்னால் ஒன்று செய்ய முடியாது என்ற விசுவாச வார்த்தை மட்டும் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள். அவனுடைய வாய் அடைக்கப்படும், அவனுடைய செயல்கள் முடக்கப்படும். எந்த விதத்திலும் தீய சக்தி எழும்பவே எழும்ப முடியாது. ஆண்டவர் உங்களுக்குள் பெரியவராக இருக்கிறார். கவலைப்படாதீர்கள். சீக்கிரத்தில் சத்துருவின் திட்டங்கள் எல்லாம் முறிக்கப்பட்டு வெட்கப்பட்டு போவதை நீங்கள் காண்பீர்கள்.
ஆண்டவருடைய அன்பு உங்களை இன்னும் சுற்றி இருக்கிறது, கிருபை சூழ்ந்திருக்கிறது. பயப்படாதீங்கள், முன்னோக்கி போங்க. கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். நல்ல பிதாவே, நீர் எங்கள் மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக உம்முடைய குமாரனாக இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பினீர். எங்களுக்காக இரத்தம் சிந்த வைத்து மரித்து அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அந்த உயிரோடு இருக்கிற அந்த தெய்வம் பரிசுத்த ஆவியானவரார் எங்களுக்குள்ள வாசமாய் இருக்கிறபடினால் எங்களுக்கு எதிராக எந்த சத்துருவும் நிலை நிற்க முடியாது. அந்த அளவுக்கு எங்களுக்குள்ள நீர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் இருக்கிறீர் ஆண்டவரே. அந்த எண்ணமும் அந்த விசுவாசமும் ஆண்டவரே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் யாவருக்கும் அதிக அதிகமாக வெளிப்படுவதாக. உம்முடைய வார்த்தை குறித்தான தைரியமும் விசுவாசமும் எங்களுக்குள் அதிகமாவதாக. ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். அவங்க யார் என்ன பிரச்சனையில் இருக்கிறாங்களோ அந்த பிரச்சனைகள் இன்றோடு அழியட்டும், முடியட்டும். நிம்மதியான ஒரு வாழ்வை பிள்ளைகள் வாழட்டும். ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை சொல்லி ஜெபிக்கிறேன். சமாதானம் உண்டாவதாக. தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நன்றாக இருப்பீர்கள், கவலையப்படாதீர்கள்.